அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று மிக முக்கியமான ஒரு வசனத்தை ஓத இருக்கிறோம். alhamdu சூராவை அழகாக ஓதுவது எப்படி என்பதிலே இன்று எட்டாவது நாளாக எட்டாவது வசனம், இறுதியான வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். மிகவும் கவனமாக கவனியுங்கள். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் மிகச் சரியாக உச்சரிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. غير المغضوب عليهم ولا الضالين. இதுல غيرில் கா ஐனுக்கு பிறகு வரக்கூடிய கைன், கைரில் சில பேர் ஹைரில் சொல்லுவாங்க, தெரியாதவங்க அதை சரியா உச்சரிக்கணும். கைரில் ரில் கைரில் மக்தூபி மக்தூபி கைன்னு சொல்லணும். மக் சில பேர் மக்குமாங்க, மக்லூபிமாங்க. சில பேர் வந்து மஹ்லூபி மஹ்லூபிமாங்க, அதெல்லாம் தவறு. மக்தூபி கைரில் மக்தூபி தாது தாது து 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 கைரில் மக்தூபி மக்தூபி அலைஹிம் அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம். சில பேர் மக்சூபிமாங்க. உருது பேசக்கூடிய முஸ்லிம்கள் அல்லது உருது பேசக்கூடிய ஆசிரியர்களிடத்திலே பயின்றவர்கள் மக்சூபிமாங்க, அதெல்லாம் தவறு. கைரில் மக்தூபி அலைஹிம், இதுதான் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். வலத்தாலீன் வல சாதாரணமாக லாம் வல வல அடுத்து தாது வலத் வலத் தாது தாது சாதுக்கு பிறகு வரக்கூடிய தாது வலத் வலத்தா வலத்தா அப்படின்னு நீட்டணும். அப்புறம் லால் அங்கே லாம் இருக்கு, ஸ்டார்டிங்லேயும் இல்லாமல் வல அதுவும் இல்லாமல் இல்லீன் அதுவும் இல்லாமல் ரெண்டுக்கு நடுவில் ஒரு லாமுக்கும் இன்னொரு லாமுக்கும் நடுவில் தாது தாது வலத் வலத்தாலீன் வலத்தாலீன் வல வலத்தால் தால். சில பேர் வலல்லாலீன் வலல்லாலீன் அப்படிம்பாங்க, தவறு. வலத்தாலீன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.